நம்ம இன்னைக்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி பேசித்தான் ஆகணும். ஏன்னா எப்பவுமே மக்களுக்கு உண்மையை உறக்கச் சொல்வது நம்ம வந்து உறுதியாக இருக்கிறோம். ஏன்னா பெரிய பெரிய புகழ்பெற்ற வெளிச்சமுள்ள ஊடகமெல்லாம் இதை மக்களுக்கு காட்டாது. ஏன்னா பொதுமக்கள் படுற அவதிகளை வந்து அந்த மக்களிடம் கொண்டு போய் சேர்க்காது. ஆகவே தான் இந்த சமூக வலைதளத்தில் இருக்கிற இது போல் சின்ன சின்ன ஊடகங்கள் ஊடகங்கள் வந்து இந்த மக்களுக்கு உண்மையாகவும் உறுதியாகவும் இந்த உண்மையை சொல்லி வெளி உலகுக்கு சொல்கிறதுக்கு கடமைப்பட்டிருக்கு. அதன் வாயிலாக வந்து நேற்று இங்கு நடந்த மிகப்பெரிய ஒரு கேவலமானு சொல்லணும், என்ன ஒரு கேவலமான ஒரு செயலை பற்றி சொல்லணும். அது என்ன செயல்னு சொன்னாக்க, நேற்று நடந்தது எல்லாம் பார்த்துருப்பீங்க. அதாவது விமான வர்ண ஜாலமாக ஏதோ ஒரு ஒன்று சொன்னாங்க. என்ன அந்த விமான வர்ண ஜாலத்தை மக்கள் பார்க்கலன்னா சாப்பிட மாட்டாங்க, சாப்பாடு உள்ளே போகாது, யாருக்கும் சாப்பிட்டாலும் ஜீ ஜீரணிக்காது, அதை பார்த்தா மட்டும்தான் இந்த உலகத்தில் சிறப்பாக வாழ முடியுன்ற மாதிரி ஏதோ இறைவனே நேராக தோன்ற மாதிரி இப்போ ஒரு பில்டப் பண்ணி விட்டாங்க. எல்லாரும் வாங்க, அப்படி ஃப்ளைட்டு பறக்க போகுது, இப்படி ஃப்ளைட்டு பறக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு இதை கொடுத்து விட்டாங்க. அதை பார்த்துட்டு அப்போ நகர்ப்புற சென்னை மாநகர மக்களும் அதை சுற்றியுள்ள மாவட்ட மக்களும் கூட சரி இது ரொம்ப சிறப்பாக இருக்குமாச்சே, ரொம்ப வருஷத்துக்கு அப்புறமா நடக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு ஆசைப்பட்டு இந்த அரசை நம்பி பார்க்க வந்து ஒரு குத்தமா? ஒரு அரசு இது என்ன பண்ணணும்னாக்க ஒரு தீர்மானம் வைக்கணும். ஃபஸ்ட்டு இத்தனை லட்சம் மக்கள், பத்து லட்சத்துக்கு மேலே பதினஞ்சு லட்சம் மக்கள் இவ்வளோ பெரிய ஒரு மெரினா கடற்கரையை சுற்றி வந்து சேர்றாங்கன்னு சொன்னாக்க அவங்களுக்கு நம்ம என்ன பாதுகாப்பு கொடுக்கணுங்கிறது ஒரு அடிப்படை, சின்ன ரொம்ப சிம்பிளுங்க. இந்த மக்களுக்கு ஒரு அடிப்படை என்ன பண்ணணும்னு சொல்லி இந்த அரசு யோசிக்காதா? அப்போ யோசிக்கிற அளவுக்கு அவங்க யாரும் அதிகாரி கிடையாது. அப்போ சொல்லுங்க பார்ப்போம். அப்படி அதை கவனத்தில் எடுக்காத ஒரு முதலமைச்சர் அப்போ என்ன பண்ணிட்டு இருந்தாரு? நேற்று பாருங்க, காலையில் ஒன்பது மணிக்கு தொடங்குதுங்க. ஒன்பது மணிக்கு என்ன தொடங்குது? நிகழ்ச்சி தொடங்குது தலைவா. என்ன தொடங்குதுன்னு சொன்னா டிராஃபிக் தொடங்குது. இங்கேருந்து வியாசார்பாடி வரைக்கும் நிற்கிறான். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா எங்க நிற்கிறான்? டி நகரில் நிற்கிறான், டிராஃபிக் நிற்கிறான். மெரினா கடற்கரைக்கும் டி நகருக்கும் குறைஞ்சபட்சம் பத்து கிலோமீட்டருக்கு தாண்டி இருக்குது. ஆனால் அங்கே நிற்கிது டிராஃபிக் நிற்கிது. அந்த டிராஃபிக்கை ஒழுங்கு பண்ணுறதுக்கு ஒரு அதிகாரியும் இல்லை, அப்புறப்படுத்த ஒன்றும் கிடையாது, எல்லாம் மாட்டிக்கினான். அது மாதிரி பெரிய சுட்டரிக்கும் சூரியன் நேற்று என்னமோ தெரியல, அதுக்கு அவ்வளோ வாழ்வு வந்து மிகப்பெரிய கதிர்வீச்சு பூரா கொட்டி தீர்த்துது. அப்படியே என்ன எல்லாம் அப்படியே மயக்கம் மயக்கம் போட்டு மயக்கம் போட்டு மயக்கம் போட்டு விழுறான். அப்போ டிராஃபிக் இந்த பக்கம் பார்க்கணும், சொல்ல நான் சொல்ல வந்துட்டேன், அடையாறு தாண்டி நிற்கிறான். அப்போ மூன்று பக்கம் வர்ற அந்த சாலைகளை பூரா இந்த மாதிரி இந்த டிராஃபிக் மொத்தமே இப்படி இருந்தாக்க அப்போ பொதுமக்கள் எப்படி வருவாங்க? அதுக்கு இந்த அரசு என்ன நடவடிக்கை எடுத்தது? ஒன்று எடுத்ததுன்னா ஒன்று இல்லை, வெறும் சுழியந்தான்.
அதுக்கப்புறம் பார்ப்போம் பாருங்க. சரி, நிகழ்ச்சி தொடங்கிருச்சு. எங்கள் மன்னர் வந்து உட்காந்துட்டார். மன்னர் குடும்பத்தில் உள்ளவங்களாம் வந்து உட்காந்துட்டாங்க. அப்போ இளைய பிள்ளைகள், குழந்தைகள், அவங்களுடைய சகாக்கள்லாம் வந்து அந்த கோபாலபுரம் என்ன குடும்பம் வந்து உட்காந்துருச்சு. எப்படி பாதுகாப்பு அரணோடு வந்து உட்காந்துருச்சு. அப்போ இந்த பொதுமக்கள் வந்து நிலைமை என்ன ஆகுறது? இத்தனை லட்சம் மக்கள் குமிறான், என்ன வான வேடிக்கை பார்த்தானோ இல்லையோ, ஆனால் ஒரு அஞ்சு பேர் செத்தே போயிட்டான். இன்னொரு விஷயம் சொல்கிறேன் பாருங்க, முக்கியமான ஒரு விஷயம். ஒரு தங்கச்சி பிரசவ வலி துடிக்கிறாங்க. ஒரு தங்கச்சி ரொம்ப இதை பார்க்குற காணொலியை பார்க்குற மக்கள் நல்லா நல்லா பார்த்துக்கிடுங்க. இந்த இந்த விளையாட்டை, இந்த வர்ணஜால விளையாட்டை பார்க்க வந்த ஒரு தங்கச்சிக்கு பிரசவ வலி ஏற்பட்டு போகுது. ஆனால் ரொம்ப தூரம்லாம் கிடையாதுங்க. இங்கே பாருங்க, இந்த மருத்துவமனை இங்கேருந்து ஒன்றரை கிலோமீட்டர் தான். ஆனால் தங்கச்சி இளைஞர்கள் வண்டி எதுவும் போக முடியாத நிலைமையில, எந்த ஆம்புலன்ஸும் போக முடியாத நிலைமையில அந்த இளைஞர்கள் நாலு பேர் தன் தங்கச்சி தூக்கி சுமந்து கொண்டு போகிறாங்க. ஆனால் நெரிசலை தாண்டி போகிறதுக்கு அவங்களுக்கு மூணு மணி ஆச்சு தெரியுமா உங்களுக்கு? இந்த தங்கச்சி மருத்துவமனையில் கொண்டு போய் சேர்க்கறதுக்கு மூணு மணி நேரம் ஆச்சு. இப்போ இவ்வளோ அஜாக்கிரதையாக செயல்படுற ஒரு நிர்வாகம் யார் பாருங்க, இந்த முதல்வர் தாங்க. என்ன அவர் முன்கூட்டியே வந்து திட்டமிட்டு இத்தனை மக்கள், இத்தனாயிரம் மக்கள் கூடியிருந்தால் நாம் இப்படி இப்படிலாம் செஞ்சுருக்கணும், இப்படி திட்டமிட்டுருக்கணும், அவங்களுக்கு அரணா நிற்கணும், இப்படி பாதுகாப்பு கொடுத்துருக்கணும், அவங்களுக்கு நீர் வழங்கப்பட்டிருக்கணும், இல்லை மோர் வழங்கப்பட்டிருக்கணும், இல்லை உணவு வழங்கப்பட்டிருக்கணும், இல்லையா அப்படி ஒரு நிகழ்ச்சி தேவைன்னு சொல்ல வேண்டியதானுங்க. நீங்கள் நீங்கள் என்ன இந்த பக்கம் போனாக்க நீங்கள் நீங்கள் வந்து பாருங்க, நீங்கள் செஞ்சு சாதனை போகிறா பாருங்க. அந்த பக்கம் விவசாயம் பிடிச்சி உள்ளே போகிறீங்க, குண்டாஸ் போட்டு விட்றீங்க. இந்த பக்கம் மரக்காடு செத்து போகிறான் உங்கள் ஆட்சியில் தான். என்ன நல்ல சாரம் இல்லையா, கள்ளச்சாரம் குடிச்சு அதுக்கு நீங்கள் ஊக்கத்தொகை கொடுக்குறீங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சியில் என்ன மிகப்பெரிய ஒரு அறுபத்தி ஒன்பது பேர் மேலே சாவுறான், அது உங்கள் ஆட்சியில் தான். இந்த பக்கம் நிர்வாகத்துக்குள்ளே போனாக்கா அங்கங்கே போலீஸ்காரங்க சுட்டு சுட்டு என்கவுண்டர் கணக்கே இல்லைங்க, போட்டு தர்றாங்க. என்ன நிர்வாகம் பார்க்குறீங்கன்னு எங்களுக்கும் தெரியல ஐயா, உங்களுக்கும் தெரியல நினைக்கிறேன். என்ன செய்கிறீங்க? இவ்வளோ பெரிய இந்த மெரினா கடற் நல்லா பாருங்க, இந்த மெரினா கடற்கரையில் இந்த மெரினா கடற்கரையே நிரம்பி வழியுதுங்க கூட்டம். அதையும் தாண்டி சாலை முழுதும் மூடப்பட்டாச்சு. அவ்வளோ வாகன நெரிசல், தவிக்கிறாங்க பாருங்க, செத்த போயிட்டாங்க அஞ்சு பேர். அதுக்கு என்ன பண்ண போறீங்க? உங்களை நம்பி, உங்க அரசை நம்பி இந்த மக்கள் இந்த விளையாட்டுக்கான வந்து தப்பா என்ன? அதுக்கு நீ கொடுத்த பரிசு அஞ்சு பிணங்கள். இப்போ என்ன சொல்ல போறீங்க? அது ஒன்றும் பண்ண முடியாது, டிராஃபிக்கில் செத்து போயிட்டாங்க. என்ன வர வச்சது யாருப்பா? இங்கே ஆள்றது யார்? நீங்க தானேப்பா, நீ தானே ஆள்றீங்க, இல்லை வேற யாரும் ஆள்றாங்களா? ஒரு சந்தேகமே எங்களுக்கு இருக்கு இருக்கு. இங்கே முதல்வர் ஆள்கிறாரா இல்லை அதிகாரிகள் ஆள் ஆள்றாங்களா? இது சாமானிய கேள்விங்க. என்ன நாங்கள்லாம் படிச்ச பெரிய படித்த பட்டதே கிடையாது. இந்த அவலங்களை சொல்லணுமா சொல்றது இல்லையா மக்களுக்கு? சொல்ற இடத்துல நாங்கள் இருக்கிறோம், அதால தான் சொல்கிறோம். அதால தான் சொல்கிறேன், நேற்று நடந்த ஒரு விஷயம் ரொம்ப கேவலமானது. உங்கள் நிர்வாக திறமைக்கு நீங்கள் தோல்வி விட்டுட்டீங்க. உங்கள் நிர்வாகம் நேற்றே செத்து போச்சுங்க.
தமிழக அரசோட நிர்வாகம் நேற்று செத்து போச்சு. அஞ்சு பேர் பிணங்கள். அந்த பிணத்தை கொண்டு சேர்க்க முடியலங்க, ஒரு ஆம்புலன்ஸ் போக முடியல. நல்லா யோசிச்சு பாருங்க. இந்த இடத்துல இருந்து இங்கே ஒரு மருத்துவமனை இருக்குது, பிரசவ மருத்துவமனை அருகில் இருக்குது, பேர் எனக்கு நினைவுக்கு வரல. இந்த பக்கம் பாருங்க, ஒரு ரெண்டு கிலோமீட்டர்ல ஓமந்தூர் அரசு மருத்துவமனை இருக்குது. இந்த பக்கம் பாருங்க, ஒரு மூணு கிலோமீட்டர்ல அரசு ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனை இருக்கு. இந்த மருத்துவமனைக்கு போறதுக்கு ரோடு எங்க இருந்தது சொல்லுங்க பாப்போம். ரோடு எங்க வச்சிருந்தீங்க நீங்க? ரோடு பூரா மக்கள் தான். இந்த பக்கம் பாருங்க, ஆம்புலன்ஸ் வருதுங்க. ஆம்புலன்ஸ் எதுக்கு வரும்? ஆபத்தான ஆட்களை கொண்டு போயிட்டு மருத்துவமனை கொண்டு போதான் ஆம்புலன்ஸ் வரும். அதுக்கு வழி விட்டீங்களா? இதுக்கு முன்ன பாருங்க, ஒரு ஒரு மாசம் முன்ன நினைக்கிறேன், நான் எனக்கு சரியா நினைவு இல்லை, நம்ம தம்பி சின்னவர் வந்து ஒரு ஒரு கார் ரேஸ் விட்டாருங்க. அன்னைக்கு இதே குடும்பம் தாங்க. அன்னைக்கு அன்னைக்கு சாம்பிள் காட்டினாங்க, இன்னைக்கு முடிச்சு விட்டாங்க. அன்னைக்கு நடந்ததுன்னா ஒரு அஞ்சு மணி நேரம் ஃபுல்லாக டிராஃபிக். அந்த சின்னவர் அந்த கார் பந்தயம் அவர் அங்கே தான் நடத்துவாராம், வேற எங்கேயும் நடத்த மாட்டாராம். நடத்தினாரு. சரிப்பா, நீ என்னதான் மன்னராக இருந்தாலும் இப்படி ஆயிடுச்சாட்டியம் பண்ணுவீங்க சொல்லுங்க பாப்பா, கொஞ்சம் இறக்க வேண்டாமா? ஏன் உன் கார் பந்தயம் நடத்துறதுக்கு இடமே கிடைக்கலையா? அப்புறம் ராஜா, இந்த பக்கம் எவ்வளோ இடம் கிடக்கு, இந்த சோழவரம் போங்க, இந்த பக்கம் ஸ்ரீபெரும்புத்தூர் போங்க, அங்கெல்லாம் இடம் இடம் இருக்கா இல்லையா? இந்த குறுகிய இடத்துக்குள்ளே தான் ஒன்று பண்ணணுமா? எது பெட்மாஸ் லைட்டே தான் உங்களுக்கு வேணுமா? என்ன அப்படி சொல்ற மாதிரி தான் நடத்தினாரு. அது பெரிய கேலி கிண்டலாச்சு. அது நீங்க என்ன லாபம் பெற்றீங்க சொல்லுங்க பாப்போம். சரி, அது தோல்வியில் முடிஞ்சிச்சு. இவ்வளோ பெரிய நிகழ்ச்சி இங்கே நடக்குதுன்னு உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? அதுக்கு என்ன நீங்கள் செய்யணும் செய்யணும் செஞ்சீங்களா? ஏன் செய்யலை? ஏன் உங்களை கேள்வி கேட்கக்கூடாதா தலைவா? கேள்வி கேட்டாக்க வழக்கு போட்டுருவீங்க அதானே? உங்களை பார்த்து யாராவது இப்படி உங்கள் நிர்வாகம் தப்பாக இருக்குன்னு சொன்னாக்க என்ன பண்ணுவீங்க? வழக்கு போட்டுருவீங்க. ஏங்க நீங்கள் வழக்கு கூட போடுங்க, தயவு செஞ்சு இதை கொஞ்சம் கண்காணிங்க. உங்கள் ஆட்சியில் மக்கள் இப்படி சாவுறாங்களா ஐயா? எல்லாம் உங்களுக்கு ஓட்டு போட்டவங்க ஐயா, எங்கள் மக்கள் நீங்கள் தானே முதலமைச்சர், அதையே சிந்திக்க மாட்டேங்கிறீங்க. என்ன எத்தனையோ முதலமைச்சர் பார்த்துட்டேங்க, எத்தனையோ முதலமைச்சர், அம்மா ஜெயலலிதா ஜெயலலிதா இருந்து எம்ஜிஆர்ல இருந்து ஐயா எடப்பாடி பழனிசாமியில இருந்து உங்க அப்பாவில இருந்து எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் நாங்கள் வரோம். நாங்கள் இவ்வளோ கொடுமை யாரும் பண்ணலையே. என்ன வெயில போட்டு கொள்வாங்களா? உண்மையா இல்லையா? வெயில போட்டு கொண்டு நீ தான் நீங்கள் தானே, உங்களை நம்பி தானே மக்கள் வராங்க, ஒரு ஆர்வத்தில் வராங்க. அவங்களுக்கு என்ன பாதுகாப்பு பண்ணிக்கிறீங்க சொல்லுங்க பார்ப்போம். ஒன்றும் கிடையாது. அவன் பொண்ணு வந்தாங்க, வெயிலில் மாண்டான், வெயில் அடிச்சது, மயங்கி விழுந்தான், சுருண்டு விழுந்தான், செத்து போயிட்டான். இப்போ என்ன பண்ண போற? அந்த குடும்பத்துக்கு நீங்கள் நீங்கள் கொடுக்குற ஏதாவது சொற்ப காசு அவங்க தாங்குமா? ஒன்றுமே இல்லை. அதால இனி வரும் காலங்களில் தொடர்ச்சியாக நாங்கள் அச்சுறுத்துறோம். உங்கள் ஆட்சியில் இது வரைக்கும் இந்த மக்கள் திமுக அரசு வந்தது, ஒரு விடியல் அரசு வந்தது, எங்கள் பிரச்சனையெல்லாம் விடிஞ்சு போச்சு, நல்லா வாழ்கிறோம். ஒருத்தர் சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். ஒருத்தர் சொல்ல சொல்லுங்க. வந்ததுலேருந்தே பிரச்சனை. நீங்கள் எப்போ முதலமைச்சராக வந்தீங்களோ அதுலேருந்து பிரச்சனை. இங்கே போய் மண்ணை வெட்டுறது, இங்கே மலையை வெட்டுறது. அன்னைக்கே சொன்னீங்களே, நாங்கள் பதினொரு மணிக்கு ஆட்சி அமைச்சோம்னா பதினொன்று அஞ்சுக்கெல்லாம் மண்ணாளுன்னு சொல்லிட்டேன். ஏன் திராவிட மண் நீங்கள் அள்ளிக்கிடுவீங்க. இதெல்லாம் எவ்வளோ பெரிய கேவலம். இதெல்லாம் பார்க்க மாட்டீங்களா ஐயா? நீங்கள் பாருங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, இதையும் கொஞ்சம் கவர்ந்து கூ உங்கள் நம்பி தான் மக்கள் வாழ்கிறோம். இதை தயவு கூர்ந்து பாருங்க. நம்ம ஆட்சி எந்த பாதையில் போயிட்டு இருக்கு, எவ்வளோ கேவலம் போயிட்டு இருக்கு. இது வரைக்கும் ஆண்ட முதலமைச்சர்லேயே இப்படி ஒரு மட்டமான ஒரு வேலைகளை யாரும் செய்யலைன்னு சொல்லுவேன் நான். இல்லை, நீங்கள் செஞ்ச நல்லது சொல்லுங்க பார்ப்போம். நீங்கள் செஞ்ச ஒரு நாலு விஷயம் நல்லது சொல்லுங்க. ஒன்றும் கிடையாது. நான் கெட்ட சொல்லட்டுமா?
எவ்வளோ சொல்லிட்டே போகலாம், அவ்வளவு இருக்குது. ஆகவே தான் சொல்கிறேன், இப்பயும் உங்கள் மீது மதிப்பு வச்சு நான் சொல்கிறேன், இந்த அரசு இதை கவனத்தில் எடுக்கணும். இது போன்ற என்ன விபரீதங்கள் நடக்கக்கூடாது. இந்த சாவுக்கு முழுசா நீங்கள் தானேங்க பொறுப்பு. இல்லை வண்டி அடிபடி அடிபடி செத்தா உங்களை நம்பி, உங்கள் அரசை நம்பி நல்ல ஒரு முதல முதலமைச்சர் வா ஆள்ற நாட்டில் வாழ்கிறோம், நமக்கு பாதுகாப்பு இருக்கும் நம்பி வந்தான், நீ செத்து போயிட்டான். என்ன இதுக்கு யாரு பொறுப்பேற்கிறது? நீங்கள் தானே கேட்கணும். ஆகவே தான் சொல்கிறோம், இனி வரும் காலங்களில் இது போல அவலங்கள் நடக்காத பார்த்துக்கிடுங்க. ஆனால் நீங்கள் எவ்வளோ கொடுமை செய்தாலும் என்ன, எவ் இது இதுக்கு மேலே கொடுமை செய்தாலும் என்ன, நாங்கள் நம்புறது இறைவனை மட்டும் தான் நம்பிக்கிட்டு இருக்கோம். என்ன அந்த மனசாட்சியோட கொஞ்சம் தர்மத்தோட மனசாட்சியோட கொஞ்சம் நடந்துக்கோங்க. என்ன ஒரே அராஜக போக்கு வேண்டாம். என்ன இப்போ இந்த பக்கம் பார்த்தா ஐயா காவல்துறையில் பாருங்க, தொடர்ச்சியாக என்கவுண்டர். என்ன எதுக்கு என்கவுண்டர்? எதுக்கு அப்போ நீதிமன்றம்? நீங்களே சுட்டு கொண்டாங்க, எதுக்கு நீதிமன்றம்? கவனத்தில் எடுங்க ஐயா. எங்களுக்கு சந்தேகமெல்லாம் எங்களுக்கு என்னன்னா, நீங்கள் ஆள்றீங்களா இல்லை அதிகாரிகள் ஆள்றதா? இதெல்லாம் உங்கள் பார்வைக்கு வருதா வரலையா? உண்மையிலேயே உங்கள் பார்வைக்கு வந்திருந்தாக்க நீங்கள் விட்டுருக்க மாட்டீங்க. அந்த நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. நாங்கள் ஓட்டு போட்டோம் உங்களுக்கு, அந்த நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. ஆனால் உங்களுக்கு பார்வைக்கு வராமல் இருக்கோன்னு சொல்லி சந்தேகப்பட்டோம். நேற்று உங்கள் பார்வையிலே நடந்துச்சே, என்ன பண்ணி கழிச்சிங்க? இப்போ சந்தேகம் வந்துச்சு, உங்கள் பார்வைக்கு வராம தான் நடக்குது. ஐயா பார்வைக்கு வந்திருந்தாக்க உடனே நடவடிக்கை எடுத்திருப்பாங்க அப்போ நம்பணும். நேற்று நீங்கள் பார்க்குறீங்களா எல்லாம் சாவறேன் ஐயா, என்னையா பண்ணீங்க? உங்கள் பதில் ஒன்றும் கிடையாது. அஞ்சு பேர் மரணம். என்ன ஒரு தங்கச்சி பிரசவத்துக்கு போகிறா, அவளுக்கு தூக்கிட்டு போதிலே வந்து மயக்கமாகி அந்த அந்த மயக்க நிலையே அந்த அந்த மருத்துவமனை இருக்கிறான். இந்த செய்தியெல்லாம் சொல்லாது. உங்களுக்கு உங்களை பற்றி பெருமையை பேசுகிற ஊடகம் மட்டுமே வச்சுட்டு இருக்கிறீங்க. ஆனால் உண்மையை உறக்க சொல்றதுக்கு எந்த ஊடகமும் சொல்லலை. அப்படி சொன்னாலும் நீங்கள் விட மாட்டீங்கன்னு அவங்களுக்கு ஒரு ஒரு அச்சத்தை நீ வச்சிருக்கிறீங்க. அதெல்லாம் வேண்டாம். நீங்கள் தான் எங்களுக்கு முதலமைச்சர். இனி வரும் கொஞ்ச காலத்துக்கு நீ கொஞ்சம் உண்மையாக இருந்துட்டு போங்கய்யா. வேற என்ன தம்பி?
நன்றிண்ணே.